நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்பாமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, சரியான சமயத்துல சரியா வச்சு செய்யணும், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டு அப்பா அம்மான்னு போலியோ வந்து இருக்காங்களா கௌதம்க்கு, அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்லயே தங்க வச்சு அவங்கள நம்ப வச்சு அவங்கள ஒரேடியா என்னென்ன பண்றாங்க, யார் கூட அவங்க கூட்டணி வச்சுன்னு இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு ஆவேசத்திலயும் ஒரு இதுக்கு வெறியிலேயே இந்த இதை எடுத்திருக்காங்க இந்த ப்ராஜெக்ட. ஆனா என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி இதெல்லாம் மாத்தி மாத்தி போட்டு அவங்கள ஒரே அடியா அழிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. நம்ம ஜானகி ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்கா, என்னடா இது நம்ம மருமக திடீர்னு இப்படி ஒரு ஆயுதத்தை கையில எடுத்துட்டாலே கரெக்டா அதை பண்ணி முடிப்பாளா? அப்புறம் இவங்க ஒரு வேலை நாங்க தானே அப்பா அம்மான்னு சொல்லிட்டு நீ தானே ஏத்துக்கின, நீ எங்க வச்சு எங்களை அசிங்கப்படுத்தி ஆகணும் பிரியா, உன்னை சும்மா விட மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாக்கு புக்கு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அவங்கள வீட்டுக்குள்ள வர வைக்கிற மாதிரி வச்சு ஒரு பக்கம் போலீஸையும் மறுபக்கம் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கான டாக்டர்ஸையும் வர வச்சிடறாங்க. அவங்கள வர வச்சு இங்கே எடுத்து யாரு என்ன எவரு லொட்ட லொசுக்கு எல்லாம் பார்த்தலாம். கௌதமோட அப்பா அம்மானா அப்படியே சொல்லு, நீங்க சொன்னவே வாயை மூடி நம்பிக்கலாமா, இந்த வீட்டுல நிறைய கெடுதல் பண்றதுக்குன்னே ஆளுங்க இருக்காங்க, அவங்க கூட சொல்லி உங்களை வர வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்றோம். அதை கெடுத்த ஒரு பக்கம் அஞ்சலிக்கு புகை தள்ளி இருந்துங்க. ஏன்னா அஞ்சலி பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் இலக்கியா நோட் பண்ணிட்டா, அவங்களுக்கு செய்கை பண்றது, அவங்க அஞ்சலிக்கு செய்கை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணி வச்சுன்னு இருக்காங்க. அதனால இனிமேல் யாராலையும் தப்பிக்க முடியாது, போச்சா போச்சு அப்படிதான் போக போகுது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தாட்சாயணி இருக்கால அவங்க ஒரு பக்கம் வராங்க மாஸ் என்ட்ரி கொடுக்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி தான் வர சொல்றாங்க. அப்பா அங்க வந்து கூடு குடும்பத்துல நடக்கிற கூத்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ் எஸ் கேவும் தாட்சாயணி உள்ள வர வராங்க. உடனே கௌதம் வந்து டே நில்றா இங்கே அனாதா பையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கௌதம் சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, கௌதம் வந்து கரெக்டா அவங்களை கிராஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போறாரு, நீங்க எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வரீங்கன்னு சொல்லிட்டு உடனே டே நீயே போற போது அனாதை பையன் எங்களுக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கழுத்தை பிடிக்க வர்றாரு. உடனே நிறுத்துங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வரா. என்னோட அப்பா அம்மாவை நீங்க நிறுத்தத்துக்கு நீங்க யாரு, இது ஏன் வீ எனக்கும் ஒரு சொந்தம் தான் இந்த வீட்டுல, உங்களுக்கு தான் இதுல எந்த ஒரு சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல, நீங்க இதை பத்தி பேசவே கூடாது கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. இதனால ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டு கண் கலங்கி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காரு. என்னடா நம்ம வாழ்க்கையில எல்லாமே நம்மளுக்கு தப்பு தப்பா நடக்குது, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இந்த வீட்டை காட்டணும், அப்படி இருந்தும் நம்மள அந்த வீட்டுல ஒரு ஆளை கடை மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆயிடுறாரு மனுஷன். இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை சும்மா விடக்கூடாது, இதை அப்படியே வேற லெவல்ல ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியாது. பாப்போம் பொறுத்து இருந்து என்னென்ன நடக்க போகுது, இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் கொண்டு வராங்க போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. என்னடா அது நம்ம மகனை இப்படி எல்லாரும் கூறு போட்டு வித்துன்னு இருக்காங்களே, கௌதமோட நிலைமை என்ன ஆகுது, இப்படியே போனா கௌதமோட அந்தஸ்து எல்லாமே சொசைட்டில பாதிக்கப்படுமே, இதுக்கு மேல இந்த பிரச்சனை இப்படியே விடக்கூடாது, இதை இன்னும் மேலுக்கு மேலுக்கு நம்ம வளர்த்து எப்படியான அந்த பிரச்சனையை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. நிறுத்துவாங்களா நிறுத்த மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.